ஆர்வமாக இருக்கு. ஐயா வணக்கம் என்று சொல்லாது. தொண்டு செய்த பழுத்த பழம் சத்தியமா தெரியவில்லை ஐயா. அக்ரிணை என்றால் விலங்கு, விலங்குகள் அக்ரிணை, அது விலங்குகள் இதெல்லாம். உயர்திணை என்றால் மனிதர்கள் நாம். ஆகவே உயர்திணை என்று நாம் சொன்னோம், நம்மை உயர்திணை என்று சொன்னோம். ஆனால் விலங்குகளை என்ன சொன்னோம்? தாழ்திணை தானே சொல்லணும். ஆனால் மனிதன் என்ன சொன்னான்? அக்ரிணை என்று சொன்னான். அதுதான் நம்முடைய தமிழ் பண்பாடு. உயர்வாக சொல்ல வேண்டும் எல்லாவற்றையும். உயர்வாக குறைத்து யாரையும் பேசக்கூடாது. நம் பேசுகிற வார்த்தை கண்ணாடி போன்றது, அது நமக்கு.